இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண சர்வதேச கிரிக்கெட் அரங்கத்தின் எல்லை பகுதி. இதில் பாருங்க, வேத காற்று மயானம் ஒன்று இருக்குது. அதில் விழுதுன்ற சைஸை பாருங்க, இங்கே எந்த பெருசுங்க. Hello guys, welcome to K P Niru. என்ன வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், மண்டதீவு பிரதேசத்தை தான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். நாங்கள் என்ன மாதிரி என்ன விஷயங்கள் இருக்குது, முன்னம் எப்படி இருந்தது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் Subscribe பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பண்ண ரோடு பண்ணையில் இருக்குது. பண்ண ரோட்டால் போய் கொண்டிருக்கே அதில் போர்ட் போட்டிருக்கு மண்டதி வந்து, அதால் அப்படியே திரும்பினா சரி. இதில் வேறு போர்ட் போட்டிருக்கு வர்ற வழியிலேயே மண்டதீவு வந்து ஆறு கிலோமீட்டர். நீங்கள் பண்ண ரோட்டால் போய் கொண்டிருக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இடக்கையால் ஒரு ரோட்டு ஒன்று வரும். அதால் அப்படி போனீங்கன்னு சொன்னால் ஆறு கிலோமீட்டரில் மண்டதீவு தான் வரும். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்டதீவு போகிற பாதை. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ நல்ல வடிவான இடங்கள் இருக்குன்னு பாருங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண சர்வதேச கிரிக்கெட் அரங்கத்தின் எல்லை பகுதி. இந்த பாருங்க, இதான் வந்து அதோட நுழைவாயில். இதில் வந்து ஒரு மாதிரி படம் ஒன்று போட்டிருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய மீன் ஃபேக்ட்ரி மண்டதீவில் இருக்கு. இந்தியாவில் பாருங்க, ஃபுல்லாக பழைய வீடுகள்லாம் இருக்குது. இந்த பாருங்க, இதுக்கே வந்து பழைய வீடுகள் தான்.
இதில் பாருங்க, அபி நல்லூர் பூங்கான்னு ஒரு பூங்கான்னு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மண்டதீவு முருகன் கோயில். வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மண்டதீவு மகா வித்தியாலயம். இதில் போட்டிருக்கு பாருங்க, மண்டதீவு வேற சந்தை. மற்றது அங்காள பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலணை பிரதேச சபை. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவெண்காடு சித்தி விநாயகர் ஆலயம். இந்த ஆலயம் இருக்குது தானே, இந்த ஆலயத்திற்கு முன்னாலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே எந்த பெரிய ஆலமரம் இருக்குண்டு. அதில் விழுதுன்ற சைஸை பாருங்க, இங்கே எந்த பெருசுண்டு. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே அந்த பழைய வீடுகள் தான், அந்த காலத்தில் விட்டுட்டு போன வீடுகள் தான். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்டதீவு பிரதேச வைத்தியசாலை.
மண்டதீவு ஆஸ்பத்திரி இருக்குது தானே, அதுக்கு போகிறதுக்கு முதல்ல ஒரு ஒழுங்கி ஒன்று இருக்குது. அந்த ஒழுங்கையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பக்கமும் பனை மரம் நனைஞ்சு அங்கால வேறுங்க ஒரு பழைய வீடு ஒன்று இருக்குது. இல்லை வேறுங்க வேத காற்று மயானம் ஒன்று இருக்குது. நாம் எல்லோரும் கடைசியில் வர்ற இடம் இதுதான்.
கொண்டாடும் போது ஒரு நூறு பேரு உயிர் கூடு விட்டு போன பின்னே கூட யாரு?
இஞ்சால பக்கம் பாருங்க, இஞ்சாலயம் வயல் காணி தான், இஞ்சாலயம் வயல் காணி தான், நெல் வயல் காணி. அப்படி அவங்க மட்டும் வயல் காணி எல்லாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்டதீவு லூப் ரோட்டுன்னு சொல்கிறது இந்த ரோட் தான் இது.